மலையடி வாரத்திலே வளர்ந்து தாயும் மனங்குளிரும் வரங்களை தந்தாள். அம்மா மலையடி வாரத்திலே வளர்ந்து தாயும் மனங்குளிரும் வரங்களை தந்தாள். அவள் பிள்ளைகளாயிருப்பதற்கு பெரும் தவம் நாங்கள் செய்தோம். எல்லையிலே இருந்து எம்மை காத்தாள். தாயும் மலையடி வாரத்திலே வளர்ந்து அம்மா மனங்குளிரும் வரங்களை தந்தாள். தாயும் மலையடி வாரத்திலே வளர்ந்து அம்மா மனங்குளிரும் வரங்களை தந்தாள். அந்தி சந்தி வேளையிலே அம்மா முகம் காண செல்வோம். அந்தி சந்தி வேளையிலே அம்மா முகம் காண செல்வோம். சொந்தமென்பதெங்களுக்கு சுயம்பு துர்க்காதானம்மா. சொந்தமென்பதெங்களுக்கு சுயம்பு துர்க்காதானம்மா. மலையடி வாரத்திலே வளர்ந்து தாயும் மனங்குளிரும் வரங்களை தந்தாள். அம்மா மலையடி வாரத்திலே வளர்ந்து தாயும் மனங்குளிரும் வரங்களை தந்தாள். பச்சை மலை அடியினிலே பார்த்த இடம் அமைத்து கொண்டாள். பச்சை மலை அடியினிலே பார்த்த இடம் அமைத்து கொண்டாள். மொச்சை விழியழகி முடிவில்லாத தெய்வமடி. மொச்சை விழியழகி முடிவில்லாத தெய்வமடி. மலையடி வாரத்திலே வளர்ந்து தாயும் மனங்குளிரும் வரங்களை தந்தாள். அம்மா மலையடி வாரத்திலே வளர்ந்து தாயும் மனங்குளிரும் வரங்களை தந்தாள். தரித்திரம் அகன்றுவிடும் தாயவளை கண்டுவிட்டாள். தரித்திரம் அகன்றுவிடும் தாயவளை கண்டுவிட்டாள். ஒரு திறநாயகனின் உடம்பினிலே இடம் பிடித்தாள். ஒரு திறநாயகனின் உடம்பினிலே இடம் பிடித்தாள். மலையடி வாரத்திலே வளர்ந்து தாயும் மனங்குளிரும் வரங்களை தந்தாள். அம்மா மலையடி வாரத்திலே வளர்ந்து தாயும் மனங்குளிரும் வரங்களை தந்தாள். கொல்லை பூத்த பூவெடுத்து கொத்து கொத்தாய் தாய்க்கு வைத்தோம். கொல்லை பூத்த பூவெடுத்து கொத்து கொத்தாய் தாய்க்கு வைத்தோம். குலம் தன்னை செழிக்க வைக்கும் கோமகளை நாம் பணிவோம். குலம் தன்னை செழிக்க வைக்கும் கோமகளை நாம் பணிவோம். மலையடி வாரத்திலே வளர்ந்து தாயும் மனங்குளிரும் வரங்களை தந்தாள். அவள் பிள்ளைகளாய் இருப்பதற்கு பெருந்தவம் நாங்கள் செய்தோம். எல்லையிலே இருந்து எம்மை காத்தாள். தாயும் மலையடி வாரத்திலே வளர்ந்து அம்மா மனங்குளிரும் வரங்களை தந்தாள்.